கொலோசியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலுல இருந்தே வாசிங்களேன். துரைத்தனங்கள் அதிகாரங்களை எல்லாம் வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில் என்ன பண்ணிட்டாராம்? இது ஏற்கனவே நடந்ததா, இனிமே நடக்க போறதா? சிலுவையில நடந்தது என்னன்னா வெளியரங்கமான கோலமாக்கி வெற்றி சிறந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? வெளியரங்கமான கோலம். சிலுவையில தொங்குனார்ல, இயேசு தொங்குனார்னு நினைக்கிறீங்க. ஆனா இயேசு சிலுவையில சாத்தான தொங்க விட்டாருங்கிறார். அவன் தலை நசுங்கிருச்சு. சிலுவையில துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வெற்றி சிறந்த இடம் சிலுவை. சிலுவை ஏதோ இயேசு தோத்து போன இடம் கிடையாது, பிசாச ஜெயித்த இடம் சிலுவை. சிலுவை என்பது இயேசுவனுடைய பலவீனம் அல்ல, சிலுவை இயேசுவனுடைய பலம், அது பிசாசுனுடைய பலவீனம். பவுல் சொல்றாரு, தெரிஞ்சிருந்தா சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்க, தெரியாதனால அரைஞ்சிட்டாங்கன்றாரு. அரைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒருத்தனும் அரைஞ்சிருக்க மாட்டான். அவன் தெரியாம அரைஞ்சிட்டான். ஆனா நீ எதை தீமைன்னு நினைச்சேத்துனையோ அதையே எங்களுக்கு நன்மையாக மாற்றி எங்களுக்கு விரோதமாக இருந்த துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆணி அடித்தார்னு போட்டிருக்கு. வெளியரங்கமான கோலம் என்ன? அதாவது பவுல் எழுதுறது நமக்கு புரியாம இருக்கலாம், அன்னைக்கு இருந்தவங்களுக்கு நல்லா புரியும். வெளியரங்கமான கோலம்னா என்னன்னா, ஒரு ரெண்டு ராஜாவுக்கு யுத்தம் வருதுன்னு வைங்களேன், ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை ஜெயிச்சிடுவார். ஜெயிச்சிட்டாருன்னா இன்னைக்கு மாதிரி நியூஸ்ல வாசிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த தோத்தார்ல ஒரு ராஜா, அந்த ராஜாவை தன்னுடைய வண்டியில கயிறுல கட்டி ஊரு ஃபுல்லா அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு போவாரு. வண்டியில் இழுத்துட்டு போவான். அவன் கடப்பான், பின்னாடி காயப்பட்டுட்டு வருவான். காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய நாட்டு ஜனங்களுக்கு சொல்றாரு, நான் இவனை ஜெயிச்சிட்டேன், இவன் என்கிட்ட தோத்துட்டான், இவனை பார்த்து பயப்படாதீங்கன்னு வெளியரங்கமான கோலமாக்குறாருல, அதைத்தான் சொல்றாரு. சிலுவையிலே பிசாசு செத்துட்டான், அவனை பார்த்து பயப்படாதீங்க, அவன் தலையை நசுக்கி விட்டேன், அதிகாரத்தை பெற்று நான் உங்களுக்கு கொடுத்து விட்டேன், பயப்பட தேவையில்லை. துரைத்தனங்கள் அதிகாரங்கள் இவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். அப்போ ஒரு தேவ புள்ள, ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளை, பிசாசை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஒன்னு சொல்லிட்டாரு, விசுவாசிக்கிற நீயே துரத்தலான்ட்டாரு. அடுத்தது அவனுடைய அதிகாரத்திலிருந்து நம்மளை பிடுங்கிட்டு வந்து என்ன பண்ணிட்டாரு, தம்முடைய ராஜ்யத்துல வச்சுட்டாரு. யாரையாவது கடத்திட்டு போய் அவங்க கஸ்டடியில் வச்சுட்டு எனக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு சொன்னால் பெற்றோர்கள் பதட்டத்தில் இருப்பாங்க. எவ்வளோ வேணா தரேன், என் பையனை கொடுத்துரு, என் பையனை கொடுத்துரு, என் பிள்ளையை கொடுத்துரு, என்ன கேட்டேனாலும் தரேன். அவன் ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. ஒரு கட்டத்தில் எப்படியோ பிளான் பண்ணி அந்த அவன் கஸ்டடியில் இருந்த குழந்தைய வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். இனி அந்த குழந்தை பயப்பட தேவையில்லை, எதிரியின் கையிலிருந்து அப்பா அம்மா கையில் வந்துருச்சு. இனி அவன் பக்கத்தில் வரக்கே விட மாட்டாங்க. இது வரைக்கும் போட்ட செக்யூரிட்டி விட இனி ஹை செக்யூரிட்டி இருக்கும். இனி புள்ள எங்கேயும் தனியாக போக முடியாது, அப்பா அம்மா கூட போவாங்க. ஒருத்தனும் புள்ள மேலே கை வைக்க முடியாது. அப்போ மாட்டி வெளியே வந்த உனக்கு இன்னொருத்தன் கடத்திட்டு போய் உன்னை காப்பாற்றணும்னா இதுவரை பார்த்துக்கிட்டதோட உன்னை நல்லா பார்த்துக்கோம்ல. தேவன் மனுஷனை படைச்சு பிசாசு திருடிட்டு போயிட்டான். திருடிட்டு போனவன் கையிலிருந்து வாங்கியிருக்கிறாருன்னா சும்மாவா வச்சிருப்பாரு? தேவ தூதர்களை கொண்டு பாதுகாத்து பாதம் கல்லில் இடராதபடி உன்னை காத்து உனக்கு விரோதமா உருவாக்கப்படுற ஆயுதம் வாய்க்காம போகும்படி செய்து உன்னை சுற்றி பாளையம் இறங்குகிற தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். பிசாசு உன்னை நெருங்க முடியாது. I am under the control of God. தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். இருளின் அதிகாரத்திலிருந்து நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். அடுத்தது துரைத்தனம் அதிகாரத்தில சிலுவையில் என்ன பண்ணியிருக்கிறார்? வெற்றி சிறந்து வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் வெற்றி சிறந்திருக்கிறார். பிசாசு தோத்துட்டான்னு தெரியலனா நீங்க பயப்படுவீங்க. தோத்துட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க பயப்பட மாட்டீங்க. இன்னைக்கு ஆண்டவர் வேதத்துல சொல்றாரு, அவன் தோத்துட்டான், அவனுடைய அவனுடைய கோலம்லாம் வெளியரங்கம் ஆயிருச்சு, துரைத்தனம் அதிகாரத்தின் மேல் நான் வெற்றி சிறந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஒன்னும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அவைகளின் மேல் அவர் வெற்றி சிறந்து விட்டார். பாருங்க, எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து வாசிங்க. எல்லா துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் கர்த்தத்துவத்திற்கும் வல்லமைக்கும், பாருங்க, எல்லா நாமத்திற்கும் மேலாய். மேலாயின்ற வார்த்தை வந்து இங்கிலீஷ்ல ஃபார் அபவ் எவ்ரி பிரின்சிபாலிட்டிஸ், ரொம்ப தூரத்துல, ரொம்ப உயரத்துல, அதற்கு மேலாய் அவர் என்ன பண்ணி இருக்கிறாரா? உயர்ந்திருக்கத்தக்கதாக. இயேசு எங்க கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரா? எல்லாத்துக்கும் ரொம்ப மேல உயரத்துல கொண்டு போய் உட்கார வைத்திருக்கிறார். Far above everything, far above everything. ஃப்ளைட்ல போனவங்களுக்கு தெரியும். நீங்க இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஐயோ வானம் பாரு எவ்வளோ ஹைட்டா இருக்குதுங்கிறோம். மாடி பத்து மாடி முப்பது மாடியில போய் நின்னாலும் எவ்வளோ தூரங்கிறோம். ஆனால் ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் மேகத்துக்கு மேலே போயிட்டீங்க. ஃப்ளைட்டில் போகிறப்ப பார்த்தா மேகம் உங்களுக்கு கீழே இருக்குது. இங்கே இருக்கிறவனுக்கு மேகம் தான் பெருசாக தெரியுது. ஆனால் ஃப்ளைட்டில் போகிறவன் மேகத்துக்கு மேலே. பிசாசை பெருசாக பேசிட்டு இருந்தேன்னா கர்த்தர் அதுக்கு மேலே உன்னை உட்கார வச்சிருக்கிறான்ற மறந்துடார். ஆமாம்.